Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் அந்த புளிச்சக்காய் வைத்து நல்ல ஒரு தொகையில் தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து இப்போது இந்த புளிச்சக்காய் வந்து ஒரு 3 எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதோட புளியை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்துடலாம். நார்மலான காரமாக தான் இருக்கும். 4 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நாம் க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு கடைசியில் இந்த கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட வேண்டியதுதான். நம்ம மிக்சி ஜாரில் தானே அரைக்க போகிறோம், அதனால் கடைசியில் கருவேப்பிலையை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த புளிச்சக்காயை கட் பண்ணிடலாம். ரொம்ப புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அரைச்சதுக்கப்புறம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தேங்காவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கிட்டால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையுமா கட் பண்ணிட்டேன். இந்த புளிச்சக்காய் வந்து ரொம்ப நல்லது நம்ம ஹெல்த்துக்கு. இடையில இடையில வாங்கி நம்ம குக் பண்ணி சாப்பிட்ணும். ஆனால் அதில் வந்து பிக்கிள் பண்ணலாம். அதே மாதிரி குழம்பு கூட எல்லாம் புளிக்கு பதிலாக சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். சாம்பார்ல எல்லாம் கூட சேர்க்கலாம். இது வந்து புளி இருக்குது எனக்கு இந்த நான் டேஸ்ட்டு பார்த்தப்போ, அதனால் பிரச்சனை இல்லை, அரைச்சிடலாம். நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அது எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். நம்ம கொர கொரப்பாக தான் அரைச்செடுக்க போகிறோம், ரொம்ப மை மாதிரி அரைக்க வேண்டாம், அது நல்லாயிருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த வெங்காயம் அந்த புளிச்சிக்காயில் உள்ள தண்ணியே போதும் நம்மளுக்கு இதை அரைக்கிறதுக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. டைமும் தேவையில்லை, சீக்கிரமாக பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்து. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், லாஸ்ட்டு அந்த கறிவேப்பிலையும் சேர்த்து நான் க்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன். தண்ணியே சேர்க்கலை, அப்படி இருந்தும் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. சூடு சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளிச்சக்காய் தொகையல். தோசை இட்லிக்கு எல்லாத்துக்கும் கூடயும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த புளிச்சக்காய் மரம் வந்து நிறைய வீடுகளில் இருக்குது. இங்கேயெல்லாம் நிறைய வீடுகளில் இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல யாருமே அதிகமாக. ஊறுகாய் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.